mayiladuthurai மாவட்டத்திலேயே மிக உயரமான முப்பத்தி இரண்டு அடி உயர முருகன் சிலை அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்து வந்து வழிபாடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai கூரை நாடு கஸ்தூரிபாய் தெருவில் சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு முப்பத்தி இரண்டு அடி உயரத்தில் பிரம்மாண்டமான சிலை அமைக்கப்பட்டுள்ளது. mayiladuthurai மாவட்டத்தின் மிக உயரமான சிலை அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் தைப்பூச விழா வழக்கமாக பக்தி பரவசத்துடன் இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அலகு காவடி உட்பட பல்வேறு வகையான காவடிகளை ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் எடுத்து வந்து வழிபாடு செய்தனர். காவிரி கரையில் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு காவடி ஊர்வலம் துவங்கியது. மேளதாளங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக காவடி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் காவடி எடுத்து வந்த பக்தர்கள் மேளத்திற்கு தகுந்தபடி பக்தி பரவசத்துடன் ஆடியபடி வந்தனர். தொடர்ந்து முக்கிய வீதிகள் வழியாக காவடி ஊர்வலம் ஆலயத்தை வந்தடைந்தது. அங்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.